நம்ம எங்கே வந்திருக்குன்னா அந்த பாக்கு மரத்தில் இருக்க அந்த பாக்கு, இதுக்கு முன்னாடி பாக்கு மரத்தில் மட்டும் அந்த காய்களை மட்டும் தான் பார்த்துட்டு இருப்போம். அது எப்படி இந்த பாக்குலாம் மாற்றுறாங்க, கடையில் நிஜாம் பாக்கு இதெல்லாம் பார்த்துருப்பீங்களே. ஸோ அது வரதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அதை தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா பாக்கு மரத்து செடிகளை மரத்துலேருந்து இந்த காய்களை பறிச்சுட்டு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை வந்து அதுக்கு மேலே இருக்க தோள்களை உரித்து நல்லா வேக வைத்து காய வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து சேல்ஸுக்கு போகுது. அந்த ப்ராசஸ் பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். அவங்ககிட்டே கேட்போம் என்னென்ன பண்ணுறாங்க, இதில் வந்து தொழிலில் வந்து லாபம் இருக்கா இல்லை நஷ்டம் இருக்கா, எவ்வளோ நாள் எடுத்துக்குது என்ன, அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். வாங்க. சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் என்ன? ஆக்சுவலாக மலரா?
பேர் மலர்.
சரி, இந்த பாக்குத்தூள் வந்து எவ்வளோ வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் 4 வருஷமாக பண்ணுறோம்.
4 வருஷமாக பண்ணுறீங்க. இந்த பாக்கையெல்லாம் உங்கள் தோட்டத்துலேயே இருக்குதா வெளியிலேருந்து வாங்கிட்டு
வெளியிலையும் மரம் பிடிச்சிருக்குறோம் கான்ட்ராக்டாக, நம்ம தோட்டத்துலேயும் இருக்குது.
ஸோ நம்ம தோட்டத்துலேருந்து நீங்களும் வெளியிலும் கான்ட்ராக்டாக பிடிச்சிருக்கீங்க, ஒரு நல்ல விஷயம். ஸோ இந்த பாக்கு இதில் உங்களுக்கு லாபம் வருதுங்களா நஷ்டம் வருதுங்களா?
லாபம் வருது.
ஓகே. ஸோ இதில் என்னென்ன வெரைட்டி இருக்குது? 2 வெரைட்டி சொன்னீங்கல்ல.
ஒன்று வந்து வெள்ளை கொட்டை, அது வந்து 300 ரூபா ரேட்டு போகும்.
ம். ஸோ அதை வந்து உரிச்சு அதை வேக வைக்கணுமா இல்லை அப்படியே காய வச்சு?
அது வேக வைக்க தேவையில்ல, அப்படியே காய வைக்கணும்.
ஸோ இந்த கொட்டை அப்படியே அந்த பழங்களை
அப்படியே காய வச்சு உரித்து அப்படியே போடுறது. காய வைக்க தேவையில்ல.
ஸோ இதை வந்து அப்படியே காய வச்சு உரிச்சு அப்படியே போட்டுடலாம்.
அப்படியே போட்டுடணும்.
ஓ சூப்பர். அந்த இது இன்னொன்று சொன்னீங்க, அது என்னது?
அது ஆப்பி வந்து உரித்து ஆளுங்க வச்சு உரித்து வேவிச்சு காய வச்சு அப்படியே அதுவும் போட்டுரும்.
ம், ஆப்பிள். ம் ம்.
சாயம்
ஸோ இதை வந்து பக்குவப்படுத்த எத்தனை நாள் ஆகும் ஆக்சுவலாக?
4 நாளையில் நல்லா வேவிச்சுன்னா 4-5 நாளையில் காஞ்சிக்கும்.
ஸோ ஒருவேளை மழை பெஞ்சிருச்சு அப்போல்லாம் பாதிப்பு வராதா?
அது வந்து படுதா போட்டு மூடிக்கணும்.
மூடிக்கணும். ஒருவேளை மழை நனைஞ்சிருச்சு அப்படின்னு என்ன ஆகும்?
நனைஞ்சாலும் மூடிக்கிட்டால் மறுபடியும் சாயம் கட்டிக்கலாம்.
சாயம் கட்டிக்கலாம். ஓகே. திரும்ப வந்து அந்த சாயம் கட்டுறதுனா என்ன?
சாயம்னா அதே பவுட்ரு இருக்குது, அதுக்குன்னே பாக்கு பவுட்ரு இருக்குது, ஆப்பிக்கு.
ஓகே ஓகே. ம், அந்த கலர் வர்றதுக்கு.
கலர் வரத்துக்கு.
ஸோ அதை போட்டால் இதாயிரும். ஸோ இந்த இது 350 ரூபான்னு சொல்கிறீங்க. இதில் வந்து இது எவ்வளோ?
அது 350.
அது வந்து இது ஸோ அந்த அது என்ன வெள்ளைக்கொட்டையா?
350. அது 300.
ஸோ வெள்ளைக்கொட்டை பார்த்தீங்கன்னா 300 ரூபான்னு சொல்கிறாங்க ஒரு கிலோ சேல்ஸ் பண்ணுறது.
அது வெள்ளை
இது வந்து ஆப்பிளுங்கிறது பார்த்தீங்கன்னா 350.
350 ரூபா.
ம். ஸோ ஒரு நீங்கள் வாங்கிட்டு வரது எவ்வளோ வாங்கிட்டு வருவீங்க மரத்தில்?
அது எப்படி ஒரு 1 லட்சம் 2 லட்சம் போட்டு மரம் அப்படியே கான்ட்ராக்டாக பிடிக்கிறது.
குத்தகைக்கு பிடிச்சிக்குவீங்க.
கொத்தகைக்கு.
ஸோ ஒரு பிடிச்சா நமக்கு எவ்வளோ எத்தனை எவ்வளோ நமக்கு லாபம் நிற்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு 1 லட்ச ரூபா போட்டு பிடிக்கிறீங்கன்னா எவ்வளோ நிற்கும்?
அதில் எவ்வளோ நிற்கும்?
என்ன ஒரு 30 ரூபா நிற்கும் கூலி போய்.
ஸோ கூலிலாம் போய் ஒரு 30,000 30.
எல்லாம் ஆளுங்கூலி போய் 30,000 நிற்கும்.
ஆனால் நீங்கள் காசு வந்து முன்னாடியே கொடுத்துருவீங்க.
முன்னாடி.
ஸோ அதுக்கு வட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 கையில் நிற்கும். 20,000 கையில் நிற்கும். ம். இதில் வந்து ஒருவேளை காய்ச்சல்லாம் வந்துடுது, அப்போ காய்கள் இருக்குது அதில் நீங்கள் குத்தகைக்கு பிடிச்சினா அப்போ என்ன பண்ணுவீங்க?
காய் இருக்கும், காய் இருக்கும்போது தான் பிடிப்போம்.
காய் இருக்கும், மற்ற டைம் பிடிக்க மாட்டீங்க.
காய் இருக்கும், அறுக்கிற டைமில் தான் நாங்கள் காசு கொடுப்போம்.
ம். ஓ, ஸோ முன்னாடியெல்லாம் கொடுக்குறதில்ல.
இல்லை, ஒரு மாதத்துக்கு முன்னாடி.
ஓ, நல்ல விஷயம். ம்.
காய் காப்பை பார்த்துட்டு அப்புறம் தான் பணம் கட்டுவோம்.
ஸோ ரொம்ப நன்றிம்மா. அதாவது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இந்த பாக்கு மரத்துலேருந்து வர அந்த காய்கள் ஆக்சுவலாக வந்து இது மாதிரி தான் பறித்து இது மாதிரி கீழே போட்டு வைப்பாங்க. இது எப்படின்னா ரெண்டு வெரைட்டி, இந்த பழங்களாக ஒன்று பறிப்பாங்க, அடுத்தது இந்த மாதிரி பக்குவமாக பறித்து இது வந்து ஆப்பிள்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த மாதிரி ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஸோ இந்த பழங்களை வந்து இப்படி தான் காய வைப்பாங்க. ஸோ காய வச்சா இப்படி தான் இருக்கும். ஸோ கீழே போட்டு வெயிலில் இருந்தாலும், இதில் மழையில் நனைஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா? ஸோ இது மழையில் நனைஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி காய வச்சதுக்கப்புறம் இந்த மேலே இருக்க தோலை வந்து உரிச்சிடுவாங்க.
ஆபி தான் நினைக்கக்கூடாது.
ஆனால் இந்த இது வந்து உரிச்சா மழையில் நனையக்கூடாது. ஆக்சுவலாக வந்து அது வந்து விலை ரேட் வராது. ஆக்சுவலாக வந்து இதை வந்து உரிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, இதுதான் வந்து ஆப்பிள்னு சொல்கிறது. அதை உரிச்சதுக்கப்புறம் பாக்கு இப்படி தான் இருக்கும். அந்த ஆப்பிளுங்கிறத உரித்து என்ன பண்ணுவாங்கன்னா,
சாயம் கட்டி
இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு வேக வைப்பாங்க ஆக்சுவலாக வந்து. ஸோ எவ்வளோ நேரம் இது வேக வைப்பீங்க? எப்படி நீங்கள் வெந்திருச்சா இல்லையான்னு பார்க்குறீங்க?
கொதி வந்ததும் எடுத்துடணும்.
ஸோ அதை வந்து நல்லா நார்மலாக சாப்பாடு வேக வைக்கிறோம்ல, அந்த மாதிரி கொதி எல்லாம் நீங்களே அழுத்தி பார்க்கலாம் வெந்திருச்சா இல்லையான்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு பக்குவ
ஆப்பிளே பார்க்கறதில்ல, கொதி வந்தால் எடுத்துக்கணும்.
ஸோ கொதி வந்தால் எடுத்து, ஒரு கொதி வந்தோன்னே இது எடுத்துக்கணும், அப்படி தானே?
சோறு வேறு மேலே வச்சா அது ஒன்றுக்குமே ஆகாது.
வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதாவது ஒரு டைம் கொதி வந்துச்சுன்னா ம்
கொதி வந்துடணும். ஒரு டைம் கொதி வந்ததும் எடுத்துக்கணும்.
ஓ சூப்பர். வேக வைத்ததுக்கப்புறம் இப்படி தான் வந்து அதுலேருந்து எடுக்கிறாங்க ஆக்சுவலாக வந்து.
முளப்பு வரதுங்காட்டியும் எடுத்துக்கணும்.
ம்
பாரு முளப்பு அப்படி வந்தாலும் பாரு, ஒரு முளப்பு இருக்குதுல்ல, அது மாதிரி இருக்கும்போது எடுத்துக்கணும்.
ம் ஓ சூப்பர்.
அதுக்கு மேலே எடை குறைஞ்சி போடும். அதிகம் வேக விட்டா எடை வராது.
ஓகே. ம்.
ஒரே கொதி வந்ததும்
ஸோ நான் சொன்னேன்ல, இந்த ஆப்பி ஆக்சுவலாக வந்து நல்லா இந்த பதமாக வந்து உரித்து வேக வச்சு கொண்டு வருது. வேக வச்சதுக்கப்புறம் இப்படி தான் கொண்டு வந்து போடுவாங்க. அது போட்டு இது கீழே வந்து வெயிலில் காய வைப்பாங்க. ஆக்சுவலாக வந்து நல்லா உணர்ந்ததுக்கப்புறம் தான் சேல்ஸுக்கு போகும். இது வந்து எத்தனை நாள் எடுத்துக்கினா ஒரு 1 வீக் மேக்ஸிமம் ஆக்சுவலாக வந்து. ஸோ 1 வீக்கில் நல்லா காஞ்சிருன்னு சொல்கிறார் ஆக்சுவலாக வந்து. 1 வீக் அப்புறம் சேல்ஸுக்கு போயிடும். ஆனால் இது வந்து நீங்களே இப்போ எல்லாம் பதப்படுத்திட்டீங்க எல்லாமே. ஸோ விற்பனைக்கு எப்படி போகும்? நீங்களே கொண்டு போய் போடுவீங்களா இல்லை
விற்பனைக்கு வெட்டு இது இலசு பாக்கா இருந்தாக்கா சேலம் கொண்டு போவோம்.
நீங்களே கொண்டு போனீங்க? ம்.
இந்த பாக்கா இருந்தால் இங்கே வந்து வாங்கிக்குவாங்க.
ஆபி இங்கே வந்து எடுத்துக்கணும்.
ஸோ ஆப்பிள் வந்து இங்கே வாங்கிக்குவீங்க. வெட்டு பாக்குன்னா அவங்க ஸோ சேலம் கொண்டு போகணும்.
சேலம் கொண்டு போகணும்.
ஸோ கண்டிப்பாக இந்த தொழில் நான் நஷ்டம் வராதுன்னு சொல்கிறீங்க.
நஷ்டம்லாம் ஒன்றும் வராது,
நஷ்டம்லாம் வராது, ஆனால் உழைக்கணும்.
கஷ்டப்படணும்.
இதுக்கு எத்தனை பேர் நான் தேவை ஆக்சுவலாக வந்து?
இதுக்கு வந்து ஆள் பிடுங்கிறதுக்கே ஒரு ஆளுங்க வந்து 13 மூட்டைக்கு ஒரு மூட்டை அவங்களுக்கு எடுத்துக்குவாங்க. 12 மூட்டை நமக்கு போடும்.
ஸோ ஒரு மூட்டை எத்தனை கிலோ நினைக்கும்?
82 கிலோ காய் போடுவாங்க அவங்க.
82 கிலோ காய். ஓகே.
அதுக்கு 300 ரூபா உறுப்பு கூலி.
ஒரு ம்.
உறுப்பு கூலி 300 ரூபா.
ஸோ அதெல்லாம் முன்னாடியே கொடுத்துடணும் அமௌண்ட்டு. உரிக்கிறது எங்கே? மிஷினில் உரிக்கிறீங்களா இல்லை ஆளுங்க தானே?
கை உறுப்பு தான்.
கை உறுப்பு.
ஸோ மிஷின்லாம் இருக்குது, அதில் உரிக்கலாம் இல்லைண்ணா?
அதில் சேதாரம் ஆகும்,
சேதம் அதிகமாகுது, உடஞ்சிருதுங்களா?
உடஞ்சிருது. இந்த பழமெல்லாம் அப்படி சப்பி போட்டுரும்.
ம்.
மறுபடியும் அதை ஆள் வச்சு பொறுக்கணும்
ஸோ ரெண்டு வேலை அதில்.
2 வேளை.
ம்
அதனால் அது செட் ஆகாது. இதுதான் கை உறுப்பு தான். அது ஒரு கிலோ ஒரு மூட்டைக்கு 2 கிலோ சேதம் ஆகிடும்.
ம். சரிண்ணா, இதுக்கு முன்னாடி என்னென்ன தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னே என்ன விவசாயம் தான், அப்புறம் வேறு ஒன்றும் இல்லை.
ஸோ அதுலேருந்து ஏன்னா இதுக்கு மாறிட்டீங்க?
அப்புறம் நாமளே இதை மரம் வச்சோம்.
ம்
சரி எல்லாம் பார்க்குறோம், பார்த்தோம் ஒருத்தர் பண்ண அப்புறம் சரி நாம் ஆரம்பிச்சோம்.
ம். ஆனால் அந்த விவசாயம் பண்ணிட்டு தானே இருக்கீங்க?
ம், விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம். உங்கள்கிட்ட எத்தனை எவ்வளோ எவ்வளோ நிலம் இருக்குது? பாக்கு மரம் எத்தனை மரம் பாக்கு மரம் இருக்குது?
ஒரு 1500 மரம் இருக்குது.
ஸோ இது நீங்களே தான் பார்த்துக்கிறீங்க.
ம்
நல்ல விஷயம் தான். ஸோ இது சூப்பர்ண்ணா, thank you, ரொம்ப நன்றி.
ம் சரி.
ஸோ இதை உரிக்கிறது வந்து 5 ரூபா.
5 ரூபாய்க்கு கிலோ.
சரிண்ணா, இது இந்த ரேட்லாம் வந்து ஒரு ஃபிக்ஸ்டாக இருக்குமா இல்லை அப்பப்போ மாறிட்டே இருக்குமா?
இப்போ மாறும் விலை.
அப்பப்போ மாறும்.
மாறும்.
ம்.
ஸோ அது ஏன்னா இதை வந்து வாங்கி வச்சுட்டு எத்தனை வருஷம் வரைக்கும் ஸ்டாக் வைக்கலாம்? அதெல்லாம்
போன வருஷம்னா 200 ரூபாய்க்கு தான் இந்த போச்சு.
இதை ஸ்டாக்கெலாம் ஒரு வருஷத்துக்கு வைக்கலாம்.
ஓகே. இது ஸ்டாக் எவ்வளோ வைக்கலாம்? ஸோ இது உரிச்சு கூட பதப்படுத்தி ஒரு வருஷம் கூட வைக்கலாம்.
வைக்கலாம்.
ஆ, நல்லா காய வைக்கணும், நல்லா காய வைக்கணும்.
ஸோ நல்லா காய வச்சு வச்சுருக்கணும். அப்போ வெயிட் குறையாதுங்களா?
வெயிட்லாம் குறையாது.
வெயிட்லாம் குறையாது.
ஒரு வருஷம் கழிச்சு போட்டு.
ஸோ நல்ல ரேட் வரும்போது விற்றுடலாம்,
ம்.
ஆ.
ஒரு வேளை பதப்படுத்தி வச்சுருந்தா. ஸோ
பெரிய பைசா போதும்.
ஸோ அந்த மாதிரி தான் ஆக்சுவலாக வந்து கிராமப்புறங்களில் விவசாயம் மட்டுமே பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அது கண்டிப்பாக மாற்று தொழில் கண்டிப்பாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த பாக்கு தொழிலும் ஆக்சுவலாக வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பாக்கு மரங்களை போய் குத்தகை பிடிச்சிட்டு அதுலேருந்து வர காய்களை ரெண்டு விதமாக பண்ணுறாங்க. ஒன்று நல்லா பழுக்க விட்டு மரத்தை பழுக்க விட்டு கொட்டையில கொண்டு வராங்க. இன்னொன்று ஆப்பின்னு சொல்கிறாங்க ஆக்சுவலாக வந்து. ஸோ ஒரு பதமாக அந்த காய்களை பிடிச்சிட்டு வந்து அந்த இதை வந்து வேக வச்சு பதப்படுத்தி சேல்ஸ் பண்ணுறாங்க. அதாவது இந்த கொட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து 300 ரூபாயும், இந்த ஆப்பின்னு சொல்கிறது வந்து 350 ரூபான்னு சேல்ஸ் ஆகுது. இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு குத்தகைக்கு பிடிச்சாங்கன்னா ஒரு 20,000 ரூபா லாபம் நிற்குதுன்னு சொல்கிறாரு. சரிங்களா? ஸோ அந்த குத்தகை பிடிக்கிறது ஒரு வருஷத்துக்கு தான் ஆக்சுவலாக வந்து. ஸோ <clears throat> அந்த மாதிரி தான் இது பண்ணணும் ஆக்சுவலாக வந்து. ஸோ ஒரு லட்ச ரூபாய்க்கு 20,000 நிற்கிறேன்னா அது வந்து உடனே வரதில்லை, ஒரு வருஷம் ஆகும். இந்த ஒரு வருஷம் பீரியடில் 20,000 நமக்கு கிடைக்குது. பட் நஷ்டம் இல்லாமல் இருக்குல்ல, அது ஒரு நல்ல விஷயம். இது வந்து இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காது, அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். சீசனை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இதை வந்து பதப்படுத்தினா உடனேலாம் விற்க தேவையில்ல, ஒரு வருஷம் வரைக்கும் அது நல்லா காய வச்சு குடோனில் வச்சுருந்தா ஒரு வருஷம் வரைக்கும் தாக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you, thank you for your support. So அவ்வளோதான். இன்னும் இதை பற்றி நல்லா தெளிவாக தெரியும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்ககிட்ட கேட்டு சொல்கிறேன். Thank you, thank you all. And முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த விஷயம் யாருக்கும் உங்கள் ரிலேட்டிவ் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நல்ல விஷயங்களை ஷேர் பண்ண தப்பு இல்லை. Thank you.